Channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸினுடைய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். பர்டிகுலராக இந்த டைமில் வந்து Tamil Nadu government arts and science colleges admission UG admission 2024க்காக video கொடுத்துட்டே இருக்கோம். tngasa.in மூலமாக தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடணும். நம்ம சேனல் வீடியோஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் எடுத்து எல்லாமே நீங்கள் பார்த்துருங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்க வச்சிருக்க வேண்டிய ஒரு அவேர்னஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரெண்டு விஷயம், கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்ட மாணவர்களுக்கு எப்படி சீட் அலாட் செய்வார்கள். இப்போ நீங்கள் கவுன்சிலிங் உங்களுக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்கன்னா எப்போ கூப்பிடுவாங்க என்னங்கிறது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி உங்களை கூப்பிட்டாங்கன்னா சீட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, அப்போ எந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து அலாட் ஆகும், அட்மிஷன் வந்து எப்போ கன்ஃபார்ம் ஆகும், அட்மிஷன் தானே. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க கவுன்சிலிங் போனாவே அட்மிஷன் கன்ஃபார்மானு. அப்படி இல்லை. அதனால கவுன்சிலிங் போயிட்டு சீட் உங்களுக்கு எல்லாம் அப்படி அலாட் பண்ணுவாங்க. அப்படி அலாட் பண்ணாதான் உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு விஷயத்த டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னொரு தடவை கேளுங்க. அதனால வந்து நமக்கு இன்னும் நம்ம கிளாரிட்டி தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு கன்ஃபியூஸ் கொடுக்குற மாதிரி நம்ம சேனல் வீடியோஸ் எதுவுமே இருக்காது. ஓகேவா? சில பேர் சொல்லுவாங்க, சார் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டீட்டெயிலாக சொல்கிறப்போ, அதாவது லென்த்தியாக சொல்கிறீங்கிற மாதிரி லென்த்தாக சொன்னாலும் அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக உங்களுக்கு புரியும். அதுக்காக தான், புரியறதுக்காக சொல்லிதான் ஆகணும் இல்லையா? இப்போ வந்து கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்ட மாணவர்களுக்கு எப்படி சீட் அலாட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எம்பிசி ஸ்டூடெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எம்பிசி ஸ்டூடெண்ட் வந்து கவுன்சிலிங் வர சொல்லி ஒரு டேட்டு டைம் வந்து உங்களுக்கு அவருக்கு வந்துருச்சு, காலேஜ்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ அவருக்கு போறாரு. இப்போ அவருக்கு என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட் குரூப் எடுத்திருக்காரு, பிகாமுக்காக போறாரு. பிகாம் போறப்ப வந்து அதுல எத்தனை சீட்டு அந்த காலேஜில் அந்த கோர்ஸ்ல இருக்கு, இவர் எம்பிசிங்கிறனால இவருக்கு எம்பிசியில் எப்படி கிடைக்கும் அப்படிங்கறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். அதை வச்சு தான் உங்களுக்கு சீட் அலாட் ஆகும். ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் கோட்டா டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோனுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ரிசர்வேஷன் கோட்டான்னு சொல்லியிருக்கேன். ரிசர்வேஷன் கோட்டா அப்படிங்கிறப்ப நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு மட்டும் கிடையாது, ஓசியிலிருந்து எல்லா கம்யூனிட்டிக்கும், ஓசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி எல்லா கம்யூனிட்டிக்குமே ரிசர்வேஷன் கோட்டா அட்மிஷனுக்கு இருக்கு. ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆகும். ஓகேவா? இப்போ நான் ஒரு சொன்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு காலேஜில் பிகாம்ல 60 சீட் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிகாம்ல 60 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த 60 சீட்டுக்காக உங்களுக்கு வந்து உங்களை வர சொல்றாங்க, உங்களை வந்து கவுன்சிலிங் வர சொல்றாங்க. நீங்க எல்லா டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு நீங்க அங்கே போறீங்க. நீங்க அங்கே போறதுக்கு முன்னாடி முத நாளே சொல்லிடுறாங்க இல்லையா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க. நீங்க வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். நான் இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோனுடைய அடிப்படையில் என்ன வீடியோனா, இப்போ நீங்க வந்து MBC student அப்படின்னா இப்போ எம்பிசிக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் காமனாக எல்லா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லையும் இந்த ரிசர்வேஷன் கோட்டா தான். எம்பிசி ஸ்டூடெண்ட்டோ அல்லது டிஎன்சி இருந்தால் 20% கொடுப்பாங்க. 20% சீட்டு நிச்சயம். இப்போ 60 சீட் இருக்கு இல்லையா? 60 சீட்டில் 20% போட்டீங்கன்னா 6 2 12. ஸோ 12 சீட்டு அந்த காலேஜில் அந்த பிகாம்ல 60 சீட்டு இருந்தாலும் எம்பிசிக்கு வந்து 12 சீட்டு தான் ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அந்த 12 சீட்டு 12 பேரை மட்டும் தான் கூப்பிட்டு அட்மிஷன் போட முடியாது இல்லையா? இப்போ ஒரு பையன் வரான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்கு எம்பிசியில் வரான் ஒருத்தன் அப்படின்னா அவனை கேட்டால் உடனே அவன் சேர்ந்துருவானாலும் சொல்ல முடியாது. அவன் வேற ஒரு காலேஜ் கூட சாய்ஸ் வச்சிருப்பான், அல்லது அதே காலேஜில் வேற பிபிஏ கூட போட்டிருப்பான். ஓகேவா? அதனால உடனே அவன் சேருவான்னு சொல்ல முடியாது. அதனால 12 சீட்டுனா 12 பேர்த்த கூப்பிட முடியாது. கண்டிப்பா ஒரு 100-200 பேரை கூப்பிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 100-200 பேரை கூப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம சொல்றோம், கவுன்சிலிங் கூப்பிட்டாங்கன்னாவே நமக்கு சீட்டு கன்ஃபார்ம்ங்கிறது அர்த்தம் இல்லை. இப்போ நீங்க அங்க போறீங்க அப்படின்னா அங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே ரேங்க் அலாட் ஆயிருக்கும். அந்த ரேங்க் படி தான் உங்களை கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ நீங்க அங்க போறீங்க, நீங்க வந்து 20வது ரேங்க்ல இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்பிசி ஸ்டூடெண்ட்டு பிகாம் கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. அந்த காலேஜில் நீங்க 20வது ரேங்க்ல இருக்கீங்க. உங்க ரேங்க் என்ன? 20. இப்போ நீங்க கவுன்சிலிங் போயாச்சு. இப்போ வந்து எம்பிசியில் வந்து மொத்தமே 12 சீட்டு தான். புரியுதுலையா? எம்பிசிக்கு வந்து 12 சீட்டு தான். நீங்க 20ல இருக்கிறப்ப கண்டிப்பா கிடைக்காதுன்னு நீங்க வெக்ஸ் ஆக வேண்டியதே இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்டை கூப்பிடுவாங்க அந்த 12க்காக. புரியுது இல்லையா? 60க்கு இல்லை, 12க்காக. அந்த 12 சீட்டுக்காக ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாரு. அவர் வந்து எம்பிசி கோட்டா, அவர் கேட்ட பிகாம் கோர்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அப்போ 12ல ஒரு சீட்டு கன்ஃபார்ம், அவருக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம். எப்போ ஆகும், எப்படி ஆகும்? இப்போ அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே அட்மிஷன் கன்ஃபார்ம்டு, அட்மிட்டட் அப்படின்னு போட்டு அட்மிட்டட் முதலாம் ஆண்டு வணிகவியல் பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் பிகாம்னு போட்டு கொடுத்துருவாங்க. ஆஃபீஸில் போய் ஃபீஸ் கட்டிட்டு அட்மிஷன் கன்ஃபார்ம். ஓகேவா? புரியுது இல்லையா? இப்போ இந்த ரெண்டுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது ரேங்க், அடுத்தது ரெண்டாவது ரேங்க் பையன். ரெண்டாவது ரேங்க் பையனை கேட்க இப்போ 12 வந்து இப்போ என்னாச்சு, 11 ஆயிடுச்சு. எம்பிசி கோட்டால 12 அந்த காலேஜில். இப்போ ஒரு சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு, 11 தான் இருக்கு. இப்போ ரெண்டாவது ரேங்கை கூப்பிடுறாங்க. ரெண்டாவது ரேங்குக்கார பையன் வந்து வேற ஒரு ஐடியா வச்சிருக்கான், வேற ஒரு காலேஜில் கேட்டிருக்கான். இங்க நீ ரெண்டாவது ரேங்க் இருக்கு, ரெண்டாவது ரேங்க்ல இருக்கப்பா எம்பிசியில், நீ if you are வில்லிங்னா you can join சொல்றாங்க. இல்லை சார் எனக்கு வந்து வேற சாய்ஸ்ல வச்சிருக்கேன், அதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு நான் பாக்குறேன்னா வெயிட் அப்படி சொல்ல மாட்டாங்க. நீ வெயிட் பண்றது வெயிட் பண்ணாது உன்னோட இஷ்டம். இப்போ இந்த காலேஜில் நீ ஜாயின் பண்ணலைன்னா உனக்கு திரும்ப சீட் கிடைக்காது, ஏன்னா பின்னாடி வந்து நிறைய ரேங்க்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பையன் சப்போஸ் இல்லை நான் ஜாயின் பண்ணலைன்னு முடிவு எடுத்துட்டு போயிடுறான்னா இப்போ அவனுக்கு சீட் அலாட் ஆகல, ரெண்டாவது ரேங்க் அலாட் ஆகல, அவன் அட்மிஷன் கன்ஃபார்ம் இல்லை. இப்போ வந்து என்னன்னா அப்போ அது 11 சீட் அப்படியே இருக்கு. ஸோ மூணாவது ரேங்கை கேட்குறாங்க. மூணாவது ரேங்கை வந்து கூப்பிடுறாங்க. புரியுது இல்லையா? நல்லா அந்த ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேர்ட் ரேங்க் வாங்க பையன் எம்பிசிக்கு வரான், அவனை கேட்குறாங்க, அவன் ஓகேன்னுட்டான். நாலாவது ரேங்கை கேட்குறாங்க, அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். இப்போ ரெண்டாச்சு. முதல்ல 1 கன்ஃபார்மு, 2 இல்லை, 3 4 ரெண்டு பேரும் இதே மாதிரி அட்மிஷன் இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஓகேன்னு சொல்லிட்டாங்களே. அப்போ போய் ஃபீஸ் கட்டிட்டு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆயிடும். இப்போ வந்து இப்போ 2 முடிஞ்சிருச்சா, மொத்தம் 3 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. நாலாவது ரேங்க் வரைக்கும் 3 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 12 சீட்ல 3 முடிஞ்சிருச்சு, மீதி 9 இருக்கு. ஆனா ரேங்குக்கு உள்ள போறவங்க அஞ்சாவது ரேங்க் போறான்.
ஓகேவா? ஸோ 5வது ரேங்க் 6வது ரேங்க் போறாங்க, அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த 2 ரேங்க்கும் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து 3 5 சீட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் 12ல 5னா 7 சீட்டு தான் இருக்கு. சரியா? அப்போ முடிஞ்சிருச்சு இல்லையா? 9 வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10, 11, 12, 13 எல்லாம் ரேங்க் வரல, அந்த பையன் வரல, ஆப்சண்ட், கவுன்சிலிங்க்கு வரல. அப்போ அடுத்தது சப்போஸ் இப்போ உங்க ரேங்க் 20 இல்லையா? 20 வர்றப்ப 2 சீட்டு வெயிட்டிங் இருக்குன்னு வச்சுக்கலாம். நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போனால் போயிட்டே இருப்பேன், அது மணிக்கணக்காயிடும். ஸோ இப்போ 20வது ரேங்க், நீங்கள் 20வது ரேங்க் வந்து உங்களை கூப்பிடுறாங்க. உங்களுக்கு அப்படியே மனசுல பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது, கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 சீட்டு தான் இருக்குங்கிறது ஓரளவுக்கு நீங்க கெஸ் பண்ணலாம். ஆனால் முன்னாடி போனவங்க எல்லாம் வந்து எப்படி வேண்டான்னு சொன்னாங்களா வேணும்னு சொன்னாங்களான்னு கூட நமக்கு தெரியாம இருக்கும். அவர் வந்து நின்னோடனே கேட்கிறாரு, எம்பிசியில நீ வந்து 20வது ரேங்குப்பா, இப்போ உனக்கு சீட் அவைலபிள், 2 சீட் இருக்கு, நீ ஜாயின் பண்றியான்னு கேட்கிறாரு. நம்ம மனசுல எப்படி இருக்கு அந்த சந்தோஷம்? ஏன்னா அந்த காலேஜ் விருப்பப்பட்டு போட்டிருக்கோம், நாம ஜாயின் பண்ணலான்னு விருப்பப்படக்கூடிய காலேஜ் போட்டிருக்கோம், கோர்ஸை போட்டிருக்கோம். அப்போ 2 சீட் எம்பிசிக்கு நமக்கு கிடைக்குது. 2 சீட்டு 20வது ரேங்க் இருந்தாலும் 12 சீட்டு தான் இருந்தாலும் இப்போ நாம வந்து 18வது 19வது சீட்ல ஜாயின் பண்ண போறோம். 19வது சீட்டு, அதாவது 11 12னா 10வது சீட் வரைக்கும் முடிஞ்சிருச்சு. 11 12 சீட்டு மட்டும் தான் இருக்கு. ஸோ 11 11th சீட்டுக்கு வந்து கேட்குறாங்க. இப்போ நாம வந்து ஓகே அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆகுது, உங்க அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுது. நீங்க அட்மிஷன் ஃபீஸை கட்டிட்டீங்கன்னா you are admitted to the college for BCom first year. புரியுது இல்லையா? இப்போ நீங்க இப்போ 20வது ரேங்க் வாங்கினா கூட உங்களுக்கு 12 11லயே உங்களுக்கு அலாட் ஆயிடுச்சு. இப்போ சப்போஸ் இப்போ அடுத்தது உங்களுக்கு அடுத்து 21வது ரேங்க் அவனும் சேர்ந்துட்டான், சீட்டு முடிஞ்சு போச்சு 12. இப்போ 22ல நிக்கிற பையனுக்கு அந்த காலேஜ்ல எம்பிசில சீட்டு இல்லை. புரியுது இல்லையா? 22ல இருந்த பையனுக்கு இல்லை. ஆனா உடனே அந்த அவ்வளோ ஷார்ப்பெல்லாம் ஆகாது, நிறைய பேர் ஆப்சென்ட் ஆயிருப்பாங்க. நல்லா ஆப்சென்ட் ஆயிருக்காங்கன்னா மீன்ஸ் இது என்னன்னா வேற காலேஜ் எல்லாம் போய் வேற காலேஜில் இதுக்கு முன்னாடி கூட சேர்ந்துருக்கலாம். இந்த காலேஜ் கவுன்சிலிங் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே வேற காலேஜில் கூப்பிட்டதுனால அந்த காலேஜில் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சேர்ந்துருக்கலாம். அல்லது வேற காலேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், இந்த காலேஜ் கவுன்சிலிங் வேண்டாம், எனக்கு கிடைச்சாலும் நான் ஜாயின் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்படி இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து அந்த சீட்டு வேக்கன்ட் இருக்கும், நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த 20வது ரேங்க் ஸ்டூடெண்ட்க்கு அப்படிதானே கிடைச்சிருக்கு அது மாதிரி. ஆனா சில பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா வந்துருவாங்க, ஜாயின் பண்ணிடுவாங்க, சீட்டும் ஃபுல்லாகி போயிடும். அப்புறம் 2 நாள்ல அவன் எதிர்பார்த்து இன்னொரு காலேஜ்ல கிடைக்கும், அங்க போய் அட்டன் பண்ணி அது கிடைச்சிருச்சுன்னா இது போயிடும். அப்ப என்ன ஆச்சுன்னா நம்ம இன்னொரு பையனுக்கு கிடைக்காம கூட போயிடும். அதனால நீங்க நல்ல முடிவு எடுத்துக்கிட்டு தான் கவுன்சிலிங் வரணும். கிடைச்சா ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, அந்த முடிவு மைண்ட் செட்டு வீட்டுல இருந்தே போங்க. அங்க போய் கன்ஃபியூஸ் ஆயிடும். அங்க வந்து பயங்கர ரஷ்ஷா இருக்கும், நிறைய கூட்டம் இருக்கும், அர்ஜென்ட் பண்ணுவாங்க, சீக்கிரம் முடிவு சொல்லுப்பா, பின்னாடி பாருங்க எவ்வளவு பசங்க நிக்கிறாங்க, எவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டக்குனு நீங்க முடிவு எடுக்க முடியாது. அப்பாட்ட கேட்டு சொல்றேன், அம்மாட்ட கேட்டு சொல்றேன், போயிட்டு வர்றதுக்குள்ள இங்க டைம் ஆயிடுச்சுன்னா இன்னொருத்தருக்கு சீட்டு கொடுத்துருவான்னு சொல்லுவாங்க. அது வாஸ்தவம் தானே, நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அதெல்லாம் சால்வ் பண்ணணும்னா வீட்டுல இருந்தே கிடைச்சா ஜாயின் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். ரெண்டு முடிவுல ரெண்டுல ஏதாவது எய்தரார் தான் இது அல்லது அது, அந்த ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவு மனசுல கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. கிடைக்கலையா ரைட் விட்டுருங்க, கவலைப்படாதீங்க. வேற காலேஜ் போட்டிருக்கீங்களா அங்க போய்க்கலாம், அவங்க கூப்பிடுவாங்க அப்ப போய்க்கலாம். இப்போ இங்க வந்து கிடைச்சிருச்சு, கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். கிடைச்சாலும் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ரைட் வேண்டாம். ஸோ ஏதாவது ஒரு முடிவு நல்ல மைண்ட் செட்டோட நான் மனசுல முடிவு பண்ணிட்டு போங்க. புரியுது இல்லையா? இப்போ நான் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றேன்னா, இந்த ரெண்டுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ நான் அதே எக்ஸாம்பிள் வந்து மற்ற கம்யூனிட்டிக்கும் சொல்றேன். இப்போ 60 சீட்டு பிகாம்ல அந்த ஒரு கோர்ஸ்ல இருக்கு. அதுல ஓசியா இருந்ததுன்னா ஓசியில எல்லா கம்யூனிட்டியும் வருவாங்க, எல்லா கம்யூனிட்டியும் அதுக்குள்ள, அதான் ஓப்பன், எல்லாமே உள்ள வருவாங்க. 60 சீட்டுல 31% வந்து ஓசிக்கு 31% அப்படின்னா என்ன அர்த்தம்? 18.6 சீட்டு. அப்ப 6.6 சீட் எப்படி ரவுண்ட் பண்ணாங்க? 0.5க்கு மேல இருக்கிறதுனால 19 வச்சுக்கலாம், அல்லது 18ஆவும் வச்சுப்பாங்க. அந்த காலேஜ்ல அது முடிவு எடுத்துக்குவாங்க. இப்ப 18 சீட்டு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்கன்னா ஓசியில 18 சீட்டு எந்த கம்யூனிட்டி வேணா ஓப்பனா, ஓகேவா? இப்ப அதுல வந்ததுலயே வந்து பிசி பையன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கான். ஓவராலா எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்துனாலும் பிசி பையன் ஒருத்த வந்து ஃபர்ஸ்ட் ரேங்கா இருக்கான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஓசியில ஜாயின் பண்றேன்னு கேட்பாங்க. ஓகேன்னு சொன்னா அவன் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து எஸ்சி பையன் ஒருத்தன் செகண்ட் ரேங்க்ல வரான், அவன் ரெண்டாவது ரேங்க், அவனும் ஓகேன்னு சொல்றான்னா அவன் ரெண்டாவது ரேங்க்லயே ஓசிலேயே போயிடுவான், எஸ்சி கோட்டாவில வரமாட்டான். ஃபர்ஸ்ட் பையன் பிசி கோட்டா பையனா இருந்தாலும் ஓசிலேயே அட்மிஷன் கொடுத்துருவாங்க, பிசியில வரமாட்டான். அப்ப பிசியில இருக்கக்கூடிய சீட் அப்படியே தான் இருக்கும். புரியுது இல்லையா? எஸ்சியில இருக்கக்கூடிய சீட்டும் அப்படியே தான் இருக்கும். இதுதான் ப்ராசஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல டவுட் வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி பிசி பையன் பிசிக்கு மட்டும் இப்போ ஓசி 18 சீட்டும் ஃபில்அப் பண்ணிடுவாங்க. அப்போ இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the community, ஓகேவா? எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் அதுல 1 2 3 ரேங்கை வச்சுக்கிட்டு 18 சீட்டும் ஃபில்அப் பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் பிசி எம்பிசிக்கே வருவாங்க. இப்ப பிசிக்கு வந்து 60 சீட்ல 26.5% கோட்டா, அப்ப வந்து 15.9, அப்ப 16 சீட் அலாட் பண்ணுவாங்க. அப்ப பிசியில மட்டும்தான் 16. இப்ப நான் எம்பிசியில எப்படி சொன்னானோ அதே மாதிரி பிசியில 16 சீட்டு பிசி ஸ்டூடெண்ட்டுக்காக அலாட் பண்ணிடுவாங்க. பிசிஎம் அதுல 3.5%, அப்ப 2 சீட் அலாட் பண்ணுவாங்க. எம்பிசி டிஎன்சிக்கு முதல்ல சொன்ன 12 சீட்டு, 12 சீட்டு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ், என்ன எம்பிசி அல்லது டிஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ் தான் அட்மிஷன் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்சிக்கு வந்து 15%னா 9 சீட்டு ஃபில் பண்ணிக்கலாம், அதுல போடுவாங்க. எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் 9 சீட்டு. எஸ்சிஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 3% கோட்டா, அப்போ 1.8, அதாவது 2 சீட் அலாட் பண்ணுவாங்க. எஸ்டிக்கு வந்து 1%, அப்ப 0.6 தான் வருது, அப்போ 1 சீட்டு. அப்போ எஸ்டிக்கு வந்து 1 சீட் கொடுத்துருவாங்க. அப்போ ஓவராலா பாத்தீங்கன்னா ஓசிக்கு 18 சீட்டு, பிசிக்கு 16 சீட்டு, பிசிஎம்க்கு 2 சீட்டு, எம்பிசிக்கு 12 சீட்டு, எஸ்சிக்கு 9 சீட்டு, எஸ்சிஏக்கு 1 சீட்டு அல்லது 2 சீட்டு, அப்புறம் எஸ்டிக்கு வந்து 1 சீட்டு. அப்போ டோட்டல் பண்ணீங்கன்னா மொத்தம் 60 சீட்டு. ஸோ இப்படிதான் வந்து கலந்தாய்வு கலைக்கப்பட்ட மாணவர்களுக்கு சீட் அலாட் செய்வார்கள். 60 சீட் இருக்குது அந்த கோர்ஸ்ல. அப்ப நமக்கு 60, நான் 25வது ரேங்க்கு, 30வது ரேங்க்கு கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும். இல்ல நீங்க அந்த கம்யூனிட்டியில எத்தனை சீட்டுங்கிறத பாத்துக்கணும். ஓகேவா? புரியுது இல்லையா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. கண்டிப்பா உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு தரம் அப்படியே நிதானமா கேளுங்க. ஒரு தரம் ரெண்டு தரம் வீடியோ கேட்கறதுனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் கவுன்சிலிங் போறப்ப கலந்தாய்வுக்கு போறப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் வராது. ஓகேவா? நீங்க பார்க்கறது இல்லாம உங்க அப்பாவுக்கு போட்டு காமிங்க இந்த வீடியோவை. அதே மாதிரி உங்க அம்மாவுக்கு காமிங்க, யார் உங்க கூட வராங்களோ அவங்களுக்கு காமிங்க. இதெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் கேட்டு சிட் டவுன் ஒன்னா ஒரு இடத்துல உட்காந்து கூட இந்த வீடியோவை நீங்க கேட்டு பார்க்கலாம். இது மாதிரி கிளியரா வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்காது த்ரூ வீடியோ. ஓகேவா? Thank you very much.